சைடில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணாடி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறதுக்கு கேமரா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இது மேலே 1848 ஹவரு, இல்லை 7 நிமிஷம்.
ஓகே.
இது 44 ஹார்ட் புழு. இது எரர், ஏதாவது கம்ப்ளைண்ட்னா இதில் எரர் வரும், நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ரோட் ரன்னிங்க்கு பார்த்தீங்கன்னா 15 16 தெரியும். இதே ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா 14 13 மாதிரி தருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா one time normal oil service பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா செலவாகும்னு சொல்லிக்கிறாங்க. ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் தான் நினைக்கிறேன். 2 வீல் டிரைவா 4 வீல் டிரைவான்னு தெரியல. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வளைஞ்சி எப்போதுமே இருக்கவே கூடாதுங்க. ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேமரா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எந்த அளவுக்கு கரும்பு கொட்டுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக. அதை மாதிரி மிஷினால் வெட்டினா கரும்பு எதனா டேமேஜ் ஆகுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பார்த்தீங்கன்னா லொக்கேஷனை காமிக்கிறேன், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம சைடில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபா தராங்க. பட் ஆனால் இதே தெலுங்கானாவில் எவ்வளோ தராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஏக்கர் கணக்கு இல்லையா, பட் ஆனால் டன்னு கணக்கு ஒரு டன்னுக்கு 750 ரூபா கொடுப்பாங்களாம். பேட்டா காசு 150 ரூபா தருவாங்களாம் ஒரு டன்னுக்கு. Come to village நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் ஜம்படை என்ற ஊரில் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டுற மிஷின் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டிட்டு இருக்குங்க. மிஷின் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கேஸ் 3 மற்றும் பார்த்தீங்கன்னா new Holland tractor பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் 3630 என்ற டிராக்டர் பார்த்தீங்கன்னா கூட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு டிராக்டர் பார்த்தீங்கன்னா நிற்குது. சேம் இதே மாடல் உள்ள டிராக்டர் தாங்க. பின்னாடி எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கப்பா. மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேலே கூப்பிட்றாருங்க. மேலே போயிட்டு முடிஞ்சால் வீடியோ எடுக்கலாம். Come to village நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் மற்றும் நியூ ஹோலண்ட் டிராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டுற மிஷின் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டின்னு இருக்குங்க. நியூ ஹோலண்ட் 3630 பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு டயரே இல்லைங்க. அதாவது கரும்பு வெட்டுற மிஷினுக்குனே பார்த்தீங்கன்னா இது ரெடி பண்ண ஒரு இன்ஜின்.
பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகிடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வண்டி வருது. அதுவும் 36 30 தான். மிஷினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. எப்படி வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கே டிஸ்பிளேல எல்லாமே தெரியுது. அதாவது ட்ராலி வந்து ஃபுல்லாகதா இல்லையான்றது இந்த கேமரா மூலியமாக தெரியுதுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஏசி கேப்பிங் நினைக்கிறேங்க. ஏசி தான் ஓடுது. ப்ரோ இப்போ நீங்கள் இதில் எத்தனை வருஷமா ப்ரோ இருக்கீங்க? பேச மாட்டேறேன். சரி, பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் பேச மாட்டேறாங்க. இப்போ இதுக்கு என்ன ட்ரைனிங் எங்கே போய் எடுப்பீங்க?
சேலத்தில் தராங்கண்ணா.
சேலத்துலையா?
ஆமாண்ணா.
Okay bro. எவ்வளோ இதுக்கு ட்ரைனிங்? எப்படி இதுக்கும் தனியாக படிச்சுட்டு வருவீங்களா?
இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா, நாங்கள் டிராக்டர் தான் ஓட்டிகிட்டு இருந்தோம் ஃபஸ்ட்டு.
ம் ஓகே
கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் ஆகி இப்போ இதுக்கு வந்திருக்கோங்கண்ணா.
ஓகே ப்ரோ. இப்போ அதாவது இந்த கம்பெனிலேருந்தே நீ உங்களுக்கு ஆப்ரேட்டர் வந்து ஓட்டுறதுக்கு இது பண்ணி கொடுப்பாங்களா இல்லை?
இல்லை, சிஎன்ஹெச் கம்பெனிக்காரங்களே தருவாங்க, ட்ரைனிங் தராங்க.
ஓகே, அதுதான் கேட்குறேன் ப்ரோ. அதாவது சிஎன்ஹெச் இவங்களே பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்து கரும்பு வெட்டுற மிஷின் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் கொடுப்பாங்க. அப்படிதான் ப்ரோ?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
Okay bro. Bro எப்படி ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங்களா நார்மல்?
பவர் ஷேரிங் தான், எல்லாமே பவர் தான், எல்லாம் ஹைட்ராலிக் தான்.
பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்டேரிங்கு. அந்த சைடில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணாடி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறதுக்கு கேமரா யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி ப்ரோ இப்போ இதெல்லாம் நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஹவர்ஸு?
ஆயில் சர்வீஸ் அவர் இது இந்த ஓடி இருக்குது பாருங்க.
ஓகே, 1000.
இது மேலே 1848 அவரு, இன்னும் 7 நிமிஷம்.
ஓகே,
இது 44 ஹார்ட் புழு. இது எரர், ஏதாவது கம்ப்ளைண்ட்னா இதில் எரர் வரும், நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த 44ன்றது என்ன ப்ரோ? என்ன ப்ரோ அது அப்படின்னா?
ஹார்ட் புழு, ஹார்ட் புழு, ஹார்ட் புழு இந்த புகை பிரித்து கொடுக்குறதுக்காக
ஓ, அதாவது வண்டியோட ஹீட்டுங்களா?
யூரியா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வண்டியோட ஹீட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அதில் 44% காமிக்குதுங்க. 1848 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ரன் ஆகிருக்கு. ஓகே ப்ரோ, எத்தனை மணி நேரத்துக்கு இது ஒன் டைம் சர்வீஸ் பண்ணுவீங்க இதெல்லாம்?
600 மணி நேரம்.
600 மணி நேரம்.
ஆமாம், Engine oil மட்டும் 600 மணி நேரம் இன்ஜின் ஆயில் மட்டும்.
Okay bro. Okay bro.
மற்றபடி ஹைட்ராலிக் ஆயில், கீர் ஆயில்லாம் அது ஒரு 50 மணி நேரம், 100 மணி நேரம் ஓடுறதை பொறுத்து. புதுசுலேருந்து ஃபஸ்ட்டு 100, 150, 200 அப்படி ஏற்றிப்பாங்க.
ம் ஓகே ஓகே ப்ரோ. இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ்லாம் எந்த மிஷின் பண்ணால் எவ்வளோ செலவாகும்?
40,000 60,000 ரூபா பக்கமாக ஆகுண்ணா.
60,000 ரூபா.
ஆமாண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா one time normal oil service பண்ணுறது பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா செலவாகும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இதோடைய ஹெச்பின்னு பார்த்தா இது எத்தனை ஹெச்பி ப்ரோ? இப்போ இதெல்லாம் இதெல்லாம் எப்படி?
இது 175 HP நான் வண்டி இது.
175 ஹெச்பிங்க.
ஆமாம், இது ஆமாம் BS6 இது.
175.
சென்சார் வண்டி எல்லாமே. எந்த கம்ப்ளைண்ட்னாலும் கம்பெனிக்காரங்க தான் வந்து பார்க்கணும்.
ஓகே, லோக்கல்லாம் நம்ம எதுவுமே சரி பண்ண முடியாது.
ஆஹா இல்லை இல்லைங்க.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூலிங்காக தான் இருக்குது. அதனால் ஹீட்டுன்ற பிரச்சனை நம்மளுக்கு வராது எவ்வளோ நேரம் தொடர்ந்து ஓட்டினாலுமே.
இப்போ நீங்கள் ஆனால் எத்தனை வருஷம் ப்ரோ இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
அதான் நான் 3 வருஷமாக ஹார்வெஸ்டர் மிஷின் கரும்பு வெட்டிட்டு இருக்கிறேண்ணா.
ஓகே ப்ரோ, பார்த்தீங்கன்னா அண்ணா 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இருக்கார். இப்போ எப்படி ப்ரோ உங்களுக்கு இப்போ இதை ஒரு மணி நேரத்துக்கு இப்போ நீங்கள் வெட்டி கொடுத்தீங்கன்னா எப்படி ஏக்கர் கணக்குங்களா இது?
இல்லைங்கண்ணா, கரும்புக்கு தகுந்த மாதிரி ஏக்கருக்கு 40 டன் வரணும்.
ம்
40 டன்னு கம்மியாக வந்துச்சுன்னா ஏக்கருக்கு 25,000 கான்ட்ராக்டாக பேசிக்கிறதுங்கண்ணா.
ஓகே ஓகே. அதை எடுத்துன்னு போயிட்டு சுகர் மில் வரைக்கும் நீங்கள் தான் போய் ஒப்படைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ அப்பா, ஓகேங்க. உள்ளே போய் வெடி எடுத்தாச்சு. இரு ப்ரோ, இல்லை மூஞ்சி காமிக்கல. ஓகே thank you bro. பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டரே பார்த்தீங்கன்னா கூட்டு ஃபுல்லாகவே வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொன்னாருங்க. நீங்கள் வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாகவே ஏசி கேபிளில் கொடுத்துருக்காங்க. இது ஒன் டைம் ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 60,000 வரைக்கும் செலவாகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 280 லிட்டர் மாதிரி சொல்லியிருந்தார் அண்ணன். மைலேஜ்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோட் ரன்னிங்க்கு பார்த்தீங்கன்னா 15, 16 தெரியும். இதே ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா 14, 13 மாதிரி தருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காரு கேஸ் கம்பெனி. பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் ஆப்ரேட்டராக இருக்கார். பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி வந்து வெட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபா பார்த்தீங்கன்னா பேசிக்குவாங்களாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு 25 டன்னு ஏதோ சம்திங் சொன்னார். அவ்வளோ வந்தால் மட்டும் அப்படின்ற மாதிரி பைசா சொல்லியிருந்தாருங்க. அதாவது இங்கே வெட்டி இங்கேருந்து இது எட்டுன்னு போயிட்டு அங்கே நிற்கிற லாரியில் ஏற்றி சுகர் மில்லில் போயிட்டு கொட்டுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பொறுப்புங்க. இந்த டிராக்டர் எப்படி ரிவர்ஸ் வருதுன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் தான் நினைக்கிறேன். 2 வீல் டிரைவா 4 வீல் டிரைவான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் உள்ள ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏசி கேபின் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. ஹெச்பி பார்க்க பார்த்தீங்கன்னா 165 ஹெச்பின்ற மாதிரி அண்ணா சொல்லியிருந்தார்.
லாரி கொட்டை போய்க்கிறதால பார்த்தீங்கன்னா மிஷின் நிறுத்த போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு டிராக்டருமே பார்த்தீங்கன்னா ஃபில் ஆச்சு. அதாவது ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இது அதிகபட்சம் 13 14 மைலேஜ் தரும்னு சொல்லியிருந்தார். ரெண்டாவது இதே ரோட் ரன்னிங்கில் பார்க்கும்போது 15 16 17ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஒன் டைம் ஆயில் சர்வீஸ் பண்ணிங்கன்னா 60,000 ரூபா செலவாகும்னு சொல்லியிருந்தார். Normal oil service. Fuel tank கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 125 லிட்டர் பார்த்தீங்கன்னா இதில் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. லாரி வந்து சுகர் மில்லுக்கு போய்க்கிறதால பார்த்தீங்கன்னா இன்ஜினும் சரி டிராக்டரும் பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிட்டாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் இல்லை, பட் ஆனால் எப்படி ஓட்டுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இதை நான் ஒன் டைம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் சைடில் இப்போ பம்பர் செய்கிறது பம்பு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்களா, இந்த பம்பு மூலிமா தான் வளையிறது எல்லாமே. இதே மாதிரி ரெண்டாம் சைட்லேயும் பம்பு இருக்கும். இது லெஃப்ட் சைடில் திரும்பினா ரைட் சைடில் போகும், ரைட் சைடில் திரும்பினா லெஃப்ட் சைடில் போகும். பார்த்தீங்கன்னா அதை மாதிரி செட்டிங்ஸ் இதை மாதிரி கொடுத்துருக்காங்க, பெரிய பம்பு கொடுத்து. நியூ ஹாலண்ட் 3630 50+ தான் தெரியல, 50 ஹெச்பின்னு நினைக்கிறேன். சைட் ஷிஃப்ட்டு கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வளைஞ்சி எப்போதுமே இருக்கவே கூடாதுங்க. ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல் ஷேப் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்துருக்காங்க. கேஸ் 3 410 மேக்ஸ் ஃபுல்லாகவே ஏசி கேபினுங்க. பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா கேமரா கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எந்த அளவுக்கு கரும்பு கொட்டுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக. அதை மாதிரி லைட் எது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நைட் டைம்னு பார்த்தீங்கன்னா இவங்க கரும்பு வெட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா லைட் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏர் ஃபில்டர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் ஃபில்டர்னு நினைக்கிறேங்க, ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 டயர் சைஸுங்க. இது 2 வீல் டிரைவ் தான், பட் ஆனால் 4 வீல் டிரைவ்லாம் இல்லைங்க, 2 வீல் டிரைவு. ஃப்ரண்ட்டில் கரும்பு வெட்டுற மிஷினோட இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், பிளேட்ஸ்லாம்.
மிஷினால் வெட்டினா கரும்பு எதனா டேமேஜ் ஆகுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பார்த்தீங்கன்னா லொக்கேஷனை காமிக்கிறேன், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட டேமேஜ் எதுவுமே இல்லை. அதாவது கரும்பே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்ட ஒட்ட வெட்டியிருக்காங்க, ஒன்றுமே தெரியல பாருங்கள். கொஞ்சம் கூட கரும்பே தெரியல. நம்ம கையால் வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு தான் வெட்டுவோம். பட் ஆனால் மிஷினால் வெட்டும் போது கொஞ்சம் கூடமே அந்த இது தெரியல. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாங்க. கையால் வெட்டினா எந்த அளவுக்கு செலவாகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்கள். பட் ஆனால் மிஷினால் வெட்டும் போது ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபா கொடுத்துருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நம்ம கையால் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா வெட்டுற கூலி தரணும். இது இல்லாமல் இங்கேருந்து ரோட்டுக்கு ஏற்றிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி வைப்போம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் டிராக்டர் வச்சு நம்ம ஏற்றின்னு போகணுங்க. ஆனால் டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனியே பார்த்தீங்கன்னா வாடகை கொடுத்துரும். இந்த டிராக்டர் எப்படி டிசைன் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் டிராக்டர் தான். பட் ஆனால் இதில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வீல் மட்டும் பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இங்கே வந்து பெரிய ராடு வச்சு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஃபுல் வெயிட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபுல் வெயிட் நம்ம பேக் சைடில் கொடுக்குறதால பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் லைட்டாக தூக்கிக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த பம்பு ஃபுல்லாக செட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓட்டுறாங்க. டிராக்டரோட டயர் சைஸ் பார்க்க பார்த்தீங்கன்னா 16 டயர் சைஸ் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 மாதம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மில்லு எத்தனை நாள் ஒர்க் ஆகுதோ அத்தனை நாள் பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பாங்க. மில்லு இப்போ 6 மாதன்றதால இன்னும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 13 நாள் 12 நாளில் பார்த்தீங்கன்னா மில்லு மூட போகிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிருங்க. இதோடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4 டன்னுங்க. இப்போ நம்ம சைடில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபா தராங்க. பட் ஆனால் இதே தெலுங்கானாவில் எவ்வளோ தராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஏக்கர் கணக்கு இல்லையா, பட் ஆனால் டன்னு கணக்கு ஒரு டன்னுக்கு 750 ரூபா கொடுப்பாங்களாம். பேட்டா காசு 150 ரூபா தருவாங்களாம் ஒரு டன்னுக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 180 சாரி அங்கே ஒரே நாளில் 100 டன்னு கூட பார்த்தீங்கன்னா ஓட்டு வெட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.